நாம ஓட்டுற பைக்கோட horn பீப் பீப்னு இனி இருக்காது. இதுக்கு பதிலா தப்லா, ஃப்ளூட், ஹார்மோனியம் மாதிரி மியூசிக்கா மாறப்போகுது. எப்போ எப்படின்னு இந்த வீடியோல தெளிவா சொல்ற. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. வாகனங்கள்ல அதிக ஒலி எழுப்பும் ஹாரன்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு இந்தியாவுல ஏற்கனவே சட்டம் இருக்கு. இருந்தாலும் இந்த ஹாரன்களை பயன்படுத்தி சாலைகள்ல பயணிப்போருக்கு இடையூறும் ஏற்படுத்துறாங்க ஒரு சில பேர். இப்படி இருக்க நிலையில டெல்லியில நடந்த ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்ட மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் nitingadkari இந்திய சாலைகள்ல ஹாரன்களால ஏற்படும் ஒலி மாச கட்டுப்படுத்தும் ஒரு திட்டம் குறித்து ஷேர் பண்ணி இருக்காரு. அதுல வாகனங்கள்ல இப்போ இருக்க ஹாரன்களுக்கு பதிலா இந்திய இசைக்கருவிகளின் ஒலியை ஏற்படுத்தும் ஹாரன்கள் கட்டாயமாக்கும் சட்டத்தை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளதா சொல்லியிருக்காரு. அதாவது இந்திய சாலைகள்ல விரைவில் மாற போகிறது ஃபாஸ்டாக் முறை அப்படின்னு நாம கொஞ்ச நாளா நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அதுதான் இல்லை, அதுக்கு மாறா ஹாரன்கள் தான் மாற போகுது. புல்லாங்குழல், தபேலா, வயலின், ஹார்மோனியம் போன்ற இசைக்கருவிகளால உருவாக்கப்படும் இசையே ஹாரனா பயன்படுத்த வேண்டும்னும், இதனால ஒலி மாசு குறையிறது மட்டும் இல்லாம பயணங்கள் மனசுக்கு இதமளிக்கும்னு அமைச்சர் nitingadkari சொல்லியிருக்காரு. நம்ம ஊரு ரோட்ல இந்த மாதிரியான horn கொண்டு வந்தா என்ன நடக்கும்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.